Muspaththi சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் பல விஷயங்கள் தொடர்பாக அலசி ஆராயப்போகிறோம். அதில் குறிப்பாக விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் உயிருடன் இருக்கின்றாரா இல்லையா என்கின்ற விடயம் ஒரு பக்கம் சர்ச்சையாக போய்கொண்டிருக்கின்ற சமயத்தில், இன்னொரு விடயம் வந்து தலைவர் அவர்களுக்கு வீரவணக்கம் செய்வதா இல்லையா என்ற ஒரு பிரச்சனை வந்து தொடர்ந்து போய் போய்கொண்டிருந்த வண்ணம் இருக்கின்றன. இதில் இருதரப்பு விவாதங்களும் முன்வைக்கப்பட்டன. விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு வீரவணக்கம் வைக்க வேண்டும் என்று ஒரு சாராரும், இல்லை வீரவணக்கம் வைக்க வேண்டாம், ஏன் திடீரென்று வீரவணக்கம் வைக்கின்றீர்கள், இதில் ஏதோ ஒரு அரசியல் இருக்கின்றன அல்லது இதில் ஏதாவது நிதி சேகரிப்பு தொடர்பான விடயங்கள் இருக்கின்றன என்ற சந்தேகம் எழுகின்றன என்று இன்னொரு சாராரும் தங்களுடைய விமர்சன கருத்துக்களை தொடர்ந்து தெரிவித்த வண்ணமே இருந்தார்கள். இது தொடர்பாக தமிழ் தேசிய அரசியல் அரசியலில் பயணிக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவர் kajenthirakumar பொன்னம்பலம் அவர்களிடம் கேட்டபோது, தலைவருக்கு வீரவணக்கம் வைப்பதா இல்லையா என்பது ஒரு பிரச்சனை, அந்த அதுன்ற அர்த்தப்படுத்தல்களை நாங்கள் இப்போ பார்க்கிறதை விட்டுட்டு விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் உயிருடன் இருந்திருந்தால் அவர் என்ன செய்திருப்பாரோ அதை தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கின்ற அரசியல்வாதிகள் அல்லது அரசியல் கட்சிகள் தமிழ் மக்களுக்கு செய்வோம், அதுதான் நாங்கள் செய்கின்ற ஒரு நன்றி கடனாக இருக்கும் என்கின்ற பொருள்பட யார் சொன்னவர் என்று பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான kajenthirakumar பொன்னம்பலம் அவர்கள். அந்த வகையில் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு வீரவணக்க நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. தமிழ் மக்கள் விடுதலைக்காகவும் அவர்களின் பாதுகாப்பான எதிர்காலத்திற்காகவும் இறுதி வரை போராடி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினெட்டாம் நாள் நந்தி கடலோரம் விடுதலை புலிகள் தலைவர் தனது இன்னுயிரை ஆகுதி ஆக்கினார் என்கின்ற அடிப்படையில் வந்து அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் சுவிட்சர்லாந்தில் வீரவணக்க நிகழ்வு இடம்பெற்றிருக்கின்றது. இதன்போது பல புலம்பெயர் ஈழத்தமிழர்கள் கலந்து கொண்டு அவருக்கு மரியாதை செலுத்தியிருக்கின்றார்கள். நிகழ்வின் போது மண்டபத்திற்கு வெளியில் சிலர் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட வேளையில் போலீசார் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக பார்க்கப்படுகின்றது. உண்மையிலேயே இந்த விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது தொடர்ந்துமே இந்த விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு வீரவணக்கம் செய்வதா இல்லையா என்கின்ற ஒரு விடயம் வந்து ஒரு முக்கிய பேசு பொருளாக மாறியிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அண்மையில் கூட விடுதலை புலிகள் அமைப்பினுடைய மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர் தயாமோகன் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பகிர்ந்து கொண்டிருந்தார். விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவருடைய இறுதி நேரங்கள் எப்படி இருந்தன, அவர் மே பதினேழு அன்றே தன்னுடைய வீரச்சாவினை எய்தியிருந்தார். அதே மாதிரி துவாரகா அவர்கள் மே பதிமூன்று அன்று வீரச்சாவினை எய்தியிருந்தார். பதினாறாம் தேதி வந்து அவருடைய மகன் சார்ல்ஸ் ஆண்டனி அவர்கள் வீரச்சாவினை எய்திருந்தார்கள் என்று தொடர்ந்து அந்த காலப்பகுதியில் இறுதி நேரத்தில் என்ன விஷயங்கள் நடந்தோ அந்த விடயங்களையும் பகிர்ந்து கொண்டிருந்தார். ஆகவே இப்போ இருக்கிற ஒரு விடயம் தலைவருடைய வீர வணக்கம் சம்பந்தமான ஒரு விஷயம் வந்து இப்போ பேசுவொள்ளா மாதிரி இருக்கின்றது. நீங்களும் இந்த தலைவர் சம்பந்தமான வீர வணக்கம் சம்பந்தமான ஒரு விடயத்தில் உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் அதையுமே இந்த கருத்துப்பட்டியலில் தெரிவிக்கலாம். தொடர்ந்துமே இந்த விஷயங்கள் வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படல் வேண்டும். என்றால் இந்த வரலாறு சார்ந்த விடயங்கள் வந்து என்ன நடந்தது என்கின்ற விடயத்தில் இருதரப்பு வாதங்கள் மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது உண்மையிலேயே சரியான விடயம் எது என்றது அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். அதுதான் உண்மையிலேயே ஒரு வரலாற்று சாதனையாக இல்லை வரலாற்றின்ற உண்மையாகவும் பொறிக்கப்படும் என்பதுதான் ஒரு முக்கிய விஷயமாக இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாங்கள் இதில் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த மனோஜ் கமகே அவர்கள், பொதுஜன பெரமுனவுடைய ஆதரவாளர் மனோஜ் கமகே அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கார். முக்கியமான விடயம் என்று அதை கூற முடியாது. தொடர்ந்துமே அவர்கள் இந்த அரசாங்கத்தின் மேலே முன்வைக்கிற ஒரு விமர்சனமான விடயம் என்று தான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் எல்லா முன்னாள் ஜனாதிபதிகளுடைய சிறப்புரிமைகள் வந்து இங்கே நீக்கப்பட்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக ஜன ரணில் விக்ரமசிங்க, மைத்திரிபால சிறிசேன, mahinda_rajapaksa போன்றவருடைய சிறப்புரிமைகள் நீக்கப்பட்டிருக்கின்றன. இவர்கள் குறிப்பாக எல்லா முன்னாள் ஜனாதிபதிகள் என்ற விடயத்தை விட மஹிந்த ராஜபக்சனுடைய சிறப்புரிமைகளை குறைப்பதில் தான் கொஞ்சம் மும்முரமாக இருக்கின்றார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக எல்லா இடத்திலுமே மஹிந்த ராஜபக்ச தான் அரசியல் பழிவாங்கல்களுக்கு உள்வாங்கப்படுகின்றார் என்று மனோஜ் கமகே அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அண்மையில் கூட நாமல் ராஜபக்ச அவர்கள் பேசுகின்ற பொழுது இந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். அதாவது வந்து இந்த அரசாங்கம் வந்து புலம்பெயர் முதலீட்டாளர்களை உள்ளூர்க்க பார்க்கின்றது. அது முதல்ல புலம்பெயர் தமிழ் முதலீட்டாளர்கள் உள்ளே வருகின்ற பொழுது அவர்கள் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு பணம் அனுப்பியவர்கள். ஆகவே அவர்களை உள்ளிருக்கின்ற ஒரு நடவடிக்கை தான் இந்த அரசாங்கம் செய்கின்றதோ என்கின்ற விமர்சனம் எழுகின்றது என்கின்ற விஷயத்தையும் அவர் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இந்த mahinda_rajapaksa என்று வருகின்ற பொழுது விடுதலை புலிகள் அமைப்பினரையும் இவர்கள் உள்ளெடுத்து இந்த அரசாங்கத்தை விமர்சிக்கிற ஒரு அம்சத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஏனென்று பார்த்தீங்கன்னா, சிங்கள மக்கள் மத்தியில் விடுதலை புலிகள் அமைப்பினருக்கு மீண்டும் ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்தை ஏற்படுத்தி தமிழர்கள் என்றால் தவறானவர்கள் என்ற ஒரு கண்ணோட்டத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சியாகவும் இது இருக்கலாம் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் சிங்கள வாக்கு வங்கி பொதுஜன பெரமுனவுக்கு சரிந்திருக்கின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் சிங்கள வாக்கு வங்கியை அதிகரிப்பதற்கான ஒரு முன் முயற்சியாக இது இருக்கலாமா என்கின்ற விதத்திலேயும் இதை நாங்கள் பார்க்கத்தான் வேண்டும். அந்த வகையில் தொடர்ந்துமே இந்த அரசாங்கத்தை எதிர்க்கட்சிகள் விமர்சித்துக் கொண்டிருக்கின்றது வளமை. ஆனால் இந்த மஹிந்த ராஜபக்சனுடைய பொதுஜன பெரமுன கட்சி மஹிந்த ராஜபக்சவை மட்டுமே முன்னிலைப்படுத்தி அவரை ஒரு கதாநாயகராக காட்டுவது போன்ற ஒரு பிம்பத்தில் தொடர்ந்துமே இந்த அரசாங்கத்தை விமர்சிக்கின்றது. உண்மையிலேயே ஒரு அரசியல் நாடகமோ அல்லது அரசியல் பழிவாங்கல் அல்லது சிங்கள மக்கள் மத்தியில் தங்களுடைய கட்சியை மீண்டும் நிறுவுவதற்கான ஒரு முயற்சியாக இது இருக்குமோ என்கின்ற கேள்வியும் இப்போ எழுந்திருக்கின்றது. தொடர்ந்து பார்க்கலாம் இதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ன பதிலை கொடுக்க போன்றது என்பதை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த நாமல் ராஜபக்ச மற்றும் சஜித் பிரேமதாச அவர்கள் அரசியல்வாதிகள் அல்ல, அவர்கள் அரசியல் தலைவர்கள் இல்லை, அவர்கள் ஒரு குற்றவாளிகள் என்று யார் சொல்லியிருக்கிறார் என்றால் வீடயம் வீடமைப்பு பிரதி அமைச்சர் டி பி ஹேரத் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அரசாங்கத்துக்கு எதிராக செயற்படுவதற்கு எதிர்க்கட்சியில் பெரும் அரசியல் புள்ளிகள் இன்று இல்லை. சஜித் பிரேமதாச மற்றும் நாமல் ராஜ போன்றவர்களை நாங்கள் அரசியல் தலைவர்களாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, அவர்கள் குற்றவாளிகள்.
அன்று நாட்டில் வெளிநாட்டு கையிருப்பு சுமார் ஆறு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்கன் டாலராக இருந்தது. நாங்கள் அரசாங்கத்தை பொறுப்பேற்கும் போது மூன்று பில்லியன் அமெரிக்கன் டாலர் கூட இருக்கல. இன்று பொருளாதார வளர்ச்சி எட்டு புள்ளி மூன்று மூன்றை நாம் அடைந்திருக்கின்றோம். ஐஎம்எஃப் உடன் செல்ல வேண்டிய ஒரு இக்கட்டான சூழ்நிலையை இந்த அரசாங்கம் ஏ முன்னே அரசாங்கம் ஏற்படுத்தினதால தான் நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றோமே தவிர, இல்லாவிட்டால் நாங்கள் ஒரு நல்ல நிலைமையில் தான் இருந்திருப்போம், நாங்கள் நாட்டை முன்னேறிப்போம் என்கின்ற விஷயத்தை அவர் சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட இந்த அரசாங்கத்தின் மேலே முன்வைக்கப்படுற ஒரு விமர்சனங்கள் இதுவும் ஒன்றாக இருக்கின்றது என்று பார்த்தீங்கன்னா முன்னே அரசாங்கம் மேலே விமர்சனங்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது சரி, ஒரு ஒரு கட்டத்தில் முன்னே அரசாங்கம் தவறு செஞ்சிருந்தாலும் கூட அதை எப்படி சீர் செய்வது என்று தான் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த அரசாங்கம் தொடர்ந்துமே இந்த முன்னே அரசாங்கங்கள் மேலே குற்றச்சாட்டினை முன்வைத்துக் கொண்டு இருக்கின்றது வந்து ஒரு விமர்சனமாகவே இப்போ பார்க்கப்படுகின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் தொடர்பாக பார்க்கணும். இப்போ அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்ற முக்கியமான விஷயம் பிள்ளையான் தொடர்பான விடயம். இந்த பிள்ளையான் தொடர்பான விடயம் சம்பந்தமாக அண்மையில் ஒரு தனியார் ஊடகம் ஒன்றில் ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் அலசி ஆராயப்பட்டது. அதில் சில விஷயங்கள் தொடர்பாகவும் பேசியிருந்தார்கள். அதில் குறிப்பாக இந்த பிள்ளையானுடைய வதைமுகாம்கள் சம்பந்தமாக இப்போ பேசப்படுற இந்த சூழ்நிலையில் பிள்ளையான் ஏன் பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டார் என்கின்ற கேள்வி தொடர்பாக அதில் கலந்துரையாடியிருந்தார். அதில் குறிப்பாக இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்படும் என்று இந்த அரசாங்கம் கூறியிருந்தது, அது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுது நீதியமைச்சர் கூட இந்த பயங்கரவாத தடைச்சட்டம் செப்டம்பர் மாதம் அளவில் எடுக்கப்படும், முற்றாக எடுக்கப்படும் என்று சொல்லியிருந்தார். அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது பிள்ளையான் பயங்கரவாத தடைச்சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருந்த இந்த பின்னணியில் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட்டால் பிள்ளையான் அவர்கள் பிணையில் விடுதலை செய்யப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்று பலரும் தங்களுடைய கருத்துக்களை முன்வைத்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஏன் பிள்ளையான் சாதாரணமாகவே கைது செய்யப்பட்டிருக்க கூடாது? அவர்களுடைய குற்றப்பின்னணியை பார்க்கின்ற பொழுது, பிள்ளையானுடைய குற்றப்பின்னணியை பார்க்கின்ற பொழுது அவர் சாதாரணமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே இந்த பயங்கரவாத தடைச்சட்டத்தை கைது செய்யப்பட்டதன் பின்னணியில் ஒன்று வந்து பிள்ளையான் விடுவிக்கப்படலாம், அல்லது பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படாமல் இருப்பதற்கான ஒரு காரணியாக இது பயன்படுத்தப்படுமோ எதிர்காலத்தில் என்று அந்த நிகழ்ச்சியில் கலந்துரையாடப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று ஜேவிபி முன்னைய காலகட்டங்களில் போராட்டங்களையும் பலவாறாக முன்னெடுத்திருந்தது. ஏனென்றால் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட அரசியல் கைதிகள் ஜேவிபியிலையும் இருந்தனர் அந்த காலகட்டத்தில். ஆகவே அந்த வகையில் ஜேவிபி வந்தவுடன் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்று மக்கள் ஒரு நம்பிக்கையை வைத்திருந்தால், குறிப்பாக தமிழ் மக்கள் கூட ஒரு ஓரளவுக்கு அவர்கள் மீது ஒரு நம்பிக்கையை வைத்திருந்தார்கள் என்று தான் கூற வேண்டும். ஆனால் போக போக அவர்களுடைய செயற்பாடுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இவர்கள் நீக்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு உணர்வு தமிழ் மக்கள் மத்தி மத்தியில் மட்டுமில்லாமல் சிங்கள மக்கள் மத்தியிலையும் எழுந்திருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரகலய போராட்டத்துக்கு பிறகு சிங்கள மக்கள் மத்தியிலேயும் இந்த பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பான ஒரு எண்ணக்கருவே மாறி இருந்தது. முன்னைய காலகட்டங்களில் இது தமிழ் மக்களை அடக்கி ஒடுக்குவதற்காக பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட அரகலய போராட்டத்தின் போது சிங்கள மக்கள் மத்தியிலேயும் பயன்படுத்தப்பட்டதில் இருந்து இதனுடைய வீரியத்தினை சிங்கள மக்களும் அறிந்திருந்தார்கள். ஆகவே சிங்கள மக்களுடைய கருத்தின்படி கூட இந்த பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் அரகலய போராட்டத்தின் போது வந்திருந்தது. அரகலய போராட்டத்தை முன்று நடத்திய பெரும்பாலானவர்களில் இந்த கட்சி சார்ந்து பார்க்கின்ற பொழுது ஜேவிபியினர் முன்னிலை வகிக்கின்றனர்.
ஆகவே இப்போ அரகலய போராட்டக்காரர்களை இவர்கள் கைவிட்டு விட்டார்கள். அது மட்டும் இல்லாமல் அரகலய போராட்டம் சம்பந்த ஒரு நிலைப்பாட்டில் இல்லை, இடதுசாரி கொள்கைகளை இவர்கள் இப்போ கைவிட்டு விட்டார்கள் என்று தொடர்ந்துமே இவர்கள் மேலே விமர்சனங்கள் முன்வைக்கப்படுற இந்த சூழ்நிலையில் பயங்கரவாத தடை சட்டத்தை இவர்கள் நீக்குவார்களா நீக்க மாட்டார்களா என்கின்ற ஒரு விடயம் வந்து இப்போ பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதில் குறிப்பாக இந்த பிள்ளையான பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்ததன் மூலம் ஒன்று பிள்ளையான விடுவிக்க விடுவிக்க போகின்றார்களா அல்லது பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது சம்பந்தமான ஒரு சூழ்ச்சி தான் திரைமறைவில் நடக்குதா என்கின்ற கருத்தின் அடிப்படையில் இந்த குறிப்பிட்ட தனியார் ஊடகத்தில் நடந்த கலந்துரையாடல் வந்து இப்போ ஒரு பேசு பொருளாக சமூக வலைத்தளங்களில் மாறி இருக்கின்றது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விஷயம் தொடர்பாக பார்க்கணும். இந்த chemmani மனித புதைகுழி சம்பந்தமான விடயத்தில் chemmani மனித புதைகுழி சம்பந்தமான விடயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்று நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இந்த சான்று பொருட்களை மக்களுடைய பார்வைக்கு chemmani மனித புதைகுழியில் எடுக்கப்பட்ட சான்று பொருட்களை மக்களுடைய பார்வைக்கு பொது வழியில் வைப்பதாக கூறியிருந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்வைத்த கோரிக்கை அமைவாக இந்த விஷயம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இது வைக்கப்படுவதன் நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவுகள் வந்து இந்த சான்று பொருட்களை அடையாளம் காண்பதனூடாக தன்னுடைய உறவினருடையதான் இது என்று அடையாளப்படுத்துவதன் மூலமாக இந்த குற்ற பின்னணி தெரிய வரும் அல்லது அவர்களுடைய காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கு ஓரளவுக்கான தீர்வுகள் இங்கே முன்வைக்கப்படலாம். இது அவர்களுடைய உறவுகள், எங்களுடைய உறவுகளுக்கு இதான் நடந்தது என்கிற விடயம் முன்வைக்கப்படலாம் என்று கூறியிருந்தோம். அது சம்பந்தமாக இன்றைய தினம் தனியார் ஊடகம் ஒன்று கொடுத்த நேர்காணலில் sritharan அவர்கள் சில முக்கியமான விடயப் பொருள்களில் சொல்லியிருக்கின்றார் சில விஷயங்கள். என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இந்த chemmani மனித புதைகுழியில் எடுக்கப்பட்ட சான்று பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதனை மக்கள் அடையாளப்படுத்துவதில் கொஞ்சம் மும்முரம் காட்டுமாறு சொல்லியிருக்கின்றார். இதற்காக அவர் என்ன காரணத்தை சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் இனப்படுகொலை நடந்தது என்பதற்கான ஆதாரங்களை திரட்டும் முயற்சியில் இன்று சர்வதேசம் கிளம்பி இருக்கின்றது. அந்த வகையில் இன்று இனப்படுகொலை இங்கே நடந்ததுதான் என்கிற விஷயத்துக்கான ஒரு ஆதாரமாக இருப்பதுதான் chemmani புதைகுழி. அதிலேருந்து வந்த சான்று பொருட்களை இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவினர்கள் அடையாளப்படுத்துவதன் மூலமாக இங்கே இனப்படுகொலை நடந்தது என்கின்ற ஒரு விடயம் வந்து ஆதாரமாக அந்த விஷயங்கள் இருக்கும். அவர்களுடைய இந்த அடையாளப்படுத்தல்களே ஒரு ஆதாரமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தொடர்ந்தும் போராடி கொண்டு வருகின்றார்கள். கொக்கு தொடுவாய், மன்னார், chemmani மனித புதைகுழியில் தங்களுடைய உறவினர்களும் புதைக்கப்பட்டிருக்கலாமா என்கின்ற சந்தேகத்தோடையே அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வருகின்றார்கள். அவர்களுடைய சந்தேகத்திற்கு விடை கொடுக்கும் முகமாக இந்த அடையாளப்படுத்தல்கள் அமையும். ஆகவே மக்கள் இந்த அடையாளப்படுத்தல்களை புறக்கணிக்காமல், உதாசீனம் செய்யாமல் தொடர்ந்து இந்த அடையாளப்படுத்தல்கள் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடுங்கள். இது சனிக்கிழமை இது தொடர்பான இன்னொரு முக்கியமான விஷயம் நடக்க போகுது. இதற்கான கட்டுப்பாடுகள் சில விதிக்கப்பட இருக்கின்றன. அந்த கட்டுப்பாடுகள் தொடர்பாக சனிக்கிழமை அறிவிக்கப்பட இருக்கின்றது.
அது வேறு விடயம். ஆகவே sritharan அவர்கள் இந்த விஷயத்தை மக்களுக்கு கோரிக்கையாக முன் வைத்திருக்கின்றார். தயவு செய்து தமிழ் மக்களாகிய நாங்கள் இது தொடர்பான விடயத்தில் முனைப்போடு செயற்படணும் என்ற விஷயத்தை sritharan அவர்கள் சொல்லியிருந்தார். நாங்கள் ஏற்கனவே எங்களுடைய காணொலிகள் மூலம் பேசுகின்ற பொழுது கூட இந்த விடயத்தை நாங்கள் சொல்லியிருந்தோம். அதாவது என்ன விடயம் என்று பார்த்தீங்கன்னா, இதன் மூலமாக இனப்படுகொலை நடந்தது என்கின்ற ஒரு விஷயத்துக்கான ஒரு ஆதாரம் வந்து கிடைக்கப்பெறும். ஆகவே சிலரை அல்லது இது சம்பந்தப்பட்டவர்களை சட்டத்தின் முன் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்துவதற்கான ஆதாரங்களை இதன் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் நாங்கள் கூறியிருந்தோம். அந்த வகையில் இது சம்பந்தமான ஒரு விடயத்தில் தான் sritharan அவர்களும் பேசியிருக்கின்றார். தொடர்ந்து பார்க்கலாம் இது சம்பந்தமான விடயங்களில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை காட்சிப்படுத்தினா பிறகு என்ன எந்த அளவுக்கு மக்கள் மும்முரமாக இது தொடர்பான விடயத்தில் செயற்படுகின்றார்கள் என்பதை.